மாதவன் மார்பினில் வாசம் புரிந்தங்கு மெய்சிலிர்ப்பேற்றும் விழிகள் மரகத தமால மலர் மொட்டுகளை மொய்க்கின்ற பொன்னிற கருவண்டு போல் மாதவன் மார்பினில் வாசம் புரிந்தங்கு மெய்சிலிர்ப்பேற்றும் விழிகள் பரவும் பல்வடிவத்தின் செல்வ வளமாகிடும் திருமகளின் அழகு விழிகள் பரிவோடு அந்த இரு விழிகளின் கடை நோக்கு மங்களமெனக் கருள்கவே. நீலமாமலரினில் உள் சென்று வெளிவந்து உலவிடும் பெண் வண்டு போல் நீலமாமுகில் வண்ணன் திருமுகம் காண்கின்ற ஆசையால் மேல் சுழன்று கோலம் கண்டு உடன் நாணமேற மீண்டும் கீழ் வந்து மேல் சென்றிடும் குறுநகையாள் அலைமகள் கண்வரிசை என் வாழ்வில் செல்வமெல்லாம் தருகவே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. ஆனந்தமாய் சற்று விழிகளை மூடிய முகுந்தனை காணும் விழிகள் ஆனந்தம் தந்தபடி இமை சிறிதும் அசையாது இனிமையை வார்க்கும் விழிகள் மன்மதச் சாயலை தன்னில் ஏற்கும் விழிகள் பள்ளி கொள்ளும் பரமனின் மனைவியாம் திருமகளின் பாதி மூடும் விழிகள் செல்வ சுகம் யாவும் அருள்க. எந்த கடை பார்வை நாரணனின் கௌஸ்துப மார்பினில் வாழ்கின்றதோ, எந்த கடை பார்வை இந்திரனின் நீலமணி சரமாய் ஒளிர்கின்றதோ, எந்த கடை பார்வை சுந்தர திருமாலின் தேவைகளை தருகின்றதோ, அந்த கடை பார்வை வீசிடும் கமலமகள் மங்களமெனக் கருகவே.
கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. நீருண்ட மேகமாய் காருண்டு காட்சி தரும் விஷ்ணு.